இவர்களை தான் நம்ம பார்த்தோம். தொழில் முனைவர்களுக்கு, பெரும் தொழில் முனைவர்களுக்கு நம்ம பார்த்தோம். இப்போ இறுதியாக பார்க்க வேண்டியது என்னென்னா நில ஒப்படை. நான் 15 பற்றி நான் பேசினேன். நில ஒப்படை, லேண்ட் அசைன்மெண்ட். எனக்கு வீடு இல்லை சார், லேண்ட் அசைன்மெண்ட் கொடுங்க அப்படின்றது ஏற்கனவே 15 நம்ம பார்த்தோம். அது நிலத்துக்கு. வீட்டுக்கு வந்து revenue standing order 21. Revenue standing order 21 வீடு இல்லாதவர்கள், நிலமற்றவர்கள் அவர்கள் கேட்கலாம். சென்னை நகரத்திலிருந்து, சென்னை மாநகர எல்லையிலிருந்து 30 கிலோமீட்டர் ஆக வீடு இல்லைன்னு சொல்லிட்டு அங்கே கேட்கக்கூடாது. நேராக 30 கிலோமீட்டர் வெளியே வந்துடணும். செங்கல்பட்டு தாலுகாவே தாண்டி வர வேண்டியது. இப்போ வீடு வேணும், மனை வேணும்னு பண்ணணும்னா மதுராந்தக தாலுகாவும் பொன்னேரி தாலுகாவும் தான், திருவள்ளூர் தாலுகாவும் தான் உங்களுக்கு நிலம் கேட்டு தகுதி செய்வதற்கு. அதாவது சென்னையை ஒட்டி பண்ணணும் அப்படின்னு வாழணும்னு நினைக்கிற மக்கள் நிலம் கேட்குறீங்க என்றால் இந்த பகுதியில் இருக்கிறவங்களுக்கு தான் வாய்ப்பு. அதனால் அவர்கள் தாராளமாக பண்ணலாம். எப்படி சார் பண்ணலாம்? புறம்போக்குன்னு இருப்பது, அனாதீனம்னு இருப்பது, இதெல்லாம் நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா, எடுத்துட்டிங்கன்னா, அதை நீங்கள் ஒரு ஆட்டோ கேட்டில் போட்டு அதை பதிஞ்சிட்டிங்கன்னா தமிழ்நாட்டில் மீதி எல்லா கிராம பகுதிகளிலும், அதாவது சென்னையில் நான் சென்னைக்காரங்க இந்த 3 பகுதியை சொன்னேன், மீதி தமிழ்நாடு முழுக்க எல்லாம் செஞ்சுக்கலாம். கோவையிலேருந்து 30 கிலோமீட்டர் வெளியே வந்துக்கணும், மதுரையிலேருந்து 30 கிலோமீட்டர் வெளியே வந்துக்கணும், மாநகராட்சி என்று அறிவிக்கப்பட்ட நகரங்கள்லேருந்து 30 கிலோமீட்டர் வெளியே இருக்கணும் அப்படி என்பதை பார்த்துக்கோங்க. நகராட்சிகளிலே 7 கிலோமீட்டருக்கு வெளியே இருக்கணும், நகராட்சிகளிலே 7 கிலோமீட்டருக்கு வெளியே இருக்கணும். இதை கரெக்டாக சூஸ் பண்ணி அதை நீங்கள் அது வந்து அந்தந்த மக்கள் இயக்கங்கள், சமூக இயக்கங்கள் சேர்ந்து குரூப்பாக நீங்கள் இது வந்து குரூப்பாக இருக்கணும். அதாவது குரூப்பாக நாங்கள் 30 பேர் பயனாளிகள் கேட்குறோம், 30 பேர்களோட கோப்புகளும் இருக்கணும். ஒரு ஊரில் விழுப்புரம் பக்கத்தில் பனமலைன்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் 40 வீடு இருக்குது. 40 வீடு HRNC என் வீடுன்னு சொல்லிட்டான், ஒரே காலி பண்ணுங்கன்னு சொல்லிட்டான். அந்த ஊரில் களப்பணிக்கு போகும்போது பக்கத்தில் ஒரு அனாதை நிலம் கணக்கில் பார்த்தேன். இவங்ககிட்ட எதுக்குப்பா வாடகை கொடுத்துக்கிட்டு நீங்கள் அனாதை இல்லத்தில் போய் தங்கி இருந்துக்கங்க, 30 பேருக்கு ப்ராஜெக்ட் போட்டு ப்ரொப்போசல் கொடுத்த உடனே பதறி போயிட்டாங்க. வாடகையெல்லாம் வெகு அளவில் 3000 ரூபா இருந்தது எல்லாத்தையும் இன்றைக்கி 450 ரூபாய்க்கு கொண்டு வந்துட்டாங்க. ஆக உங்ககிட்ட வாடகை 3000 4000 கொடுக்குறதுக்கு போய்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. இந்து அறநிலைத்துறையினால், வக்பு போர்டால் நாங்கள் குழுவாக பாதிக்கப்படுறோம். நாங்கள் திடீர்னு வாடகை கட்டணும்னா வாடகை கட்டுங்க, ஏதாவது வணிக நோக்கம் பயன்படுத்திக்கிட்டு வாடகை கட்டுங்க. சரி, பட்டாமல் இருந்தால் உங்கள் ஊரில் நீங்கள் குழுவாக இருந்தீங்கன்னா நீங்கள் அந்த பகுதியிலேயே நீங்கள் அனாதீனம் அடையாளம் கண்டுபிடித்து அரசிடம் மனு இடம் கேட்கறதுக்கான ப்ரொப்போசலை நீங்கள் தாராளமாக செய்வதற்கு தெளிவாக இருக்க வேண்டும்னு நான் சொல்ல வரேன். அது ரெவன்யூ ஸ்டாண்டிங் ஆர்டர் 21. இப்போ இதில் இந்த 21 சார் நான் தகுதிகள் பார்ப்பாங்க. தகுதிகள் இல்லை அப்படின்னா பணமாக கட்டணும்னு ரெடியாக இருக்கணும். எனக்கு தகுதி இல்லை சார், நாங்கள் பணம் கட்டணுன்ட்டு. இப்போ அவர்கள் யாராக இருக்கணும்? அவர்கள் நான் சொன்னேன் இல்லையா, இந்த ஒப்படைகள் எல்லாம் வீட்டு மனை கேட்கிறவர்கள் அவர்கள் ஊனமுற்றவர்களாக இருக்கணும், அதை மன்னிக்கவும் மாற்றுத்திறனாளிகளாக இருக்கணும், அல்லது வந்து ஒடுக்கப்பட்டவர்களாக இருக்கணும், கடைநிலை மக்களாக விளிம்பு நிலையில் இருக்கணும். அப்படின்னு இருந்தாங்க அப்படின்னா அவர்களுக்கு உடனடியாக நிலங்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அப்போ அதனை நீங்கள் பயனாளிகளை தொகுத்து அதற்கு ஏற்றது போல் நீங்கள் பண்ணலாம். இதில் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். செலக்ட் பண்ணும் பொழுது, நீங்கள் நிலங்களை தேர்வு செய்யும் பொழுது கடலை ஒட்டியோ, ரயில் நிலையத்தை ஒட்டியோ, ஆற்று படகை ஒட்டியோ இதெல்லாம் இருக்கக்கூடாது என்பதெல்லாம் பார்த்து சூஸ் பண்ணணும். அந்த இடம் குவாலிஃபைடாக இருக்குது, குவாலிஃபைடு லேண்டு, குவாலிஃபைடு பயனாளிகள், பெனிஃபிஷியரி, இவங்க 2 பேர் இருந்தால் மிக எளிமையாக நீங்கள் 50 பேராக போய் எம்எல்ஏக்களை பார்க்கும் பொழுது, எம்பிக்களை பார்க்கும் பொழுது அந்த ஃபைல் வேகமாக நடைபெறுகிறது என்பதை நான் சொல்லிக்கிறேன். கடைசியாக இன்னொன்று இருக்கிறது, ஆக்கிரமிப்பு. எதற்கு ஆக்கிரமிப்பு இருக்கிறது? ஆக்கிரமிப்பு என்பது அதாவது சென்னையில் ஆக்கிரமிப்பில் இருக்கிறவங்க தான் குறைவான வாடகையில் இருக்கிறான். இன்றைக்கி வந்து ஒரு கிரவுண்டுன்றது சென்னை புறநகரில் 50 லட்சம், 1 கோடி இல்லைன்னா ஒரு மனை கிடையாது. 1 கோடி ரூபாய் இல்லைன்னா ஒரு மனை கிடையாது. ஆனால் 10,000லேருந்து 15,000 தான் சம்பளம் வாங்குறவன் இருக்கான். கடை நிலையில் இருக்கான். பஸ் ஏறி போய் பஸ் வந்து ஒரு ஆண்டுக்கே அவன் 2 லட்சம் ரூபாய் தான் அவனோட உண்மையான வருமானமாக இருக்குது. அவன்லாம் வந்து நாளை இன்று வரை ஆக்கிரமிப்புகளில் இருக்கிறான். இப்போ ஆக்கிரமிப்பில் இருக்கிறவன் சார், அரசு புறம்போக்கு ஆக்கிரமிப்பில் இருக்கிறேன் சார் அப்படின்னா பயப்பட வேண்டாம், தப்பு இல்லை, ரைட்டுங்களா? அது ஆட்சேபனையுள்ள புறம்போக்கா ஆட்சேபனையற்ற புறம்போக்கா என்பதை மட்டும் நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். உங்களுடைய ஆக்கிரமிப்பு ஆட்சேபனையற்ற புறம்போக்காக இருந்தால், அதாவது ஏரி, குளம், நீர்நிலைகள், சாலை, சுடுகாடு, பாதை, பாட்டை இது போன்ற புறம்போக்குகள் வந்து எக்காலமும் பட்டா கிடைக்காது என்பதை புரிஞ்சு கொண்டுக்க. அதாவது ஆட்சேபனை இல்லாத புறம்போக்காக இருக்கிற மீதி புறம்போக்குகளுக்கு தாராளமாக பட்டா கிடைக்கும் என்பதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த புறம்போக்குலேயே நத்தம் புறம்போக்கு இருந்தால் கவலையே பட தேவையில்லை. ஆக்கிரமிப்பு நத்தம் புறம்போக்காக இருந்தால் எக்காலத்தில் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அதனால் நீங்கள் தாராளமாக அதில் இருக்கலாம். நத்தம் புறம்போக்கை தவிர மேய்க்கால் புறம்போக்கு மீதி எந்த புறம்போக்காக இருந்தாலும் ஆட்சேபனை இல்லாமல் வர்றதுனால நீங்கள் குடியிருப்பு சங்கம் ஆரம்பித்தால், நீங்கள் குடியிருப்பு சங்கம் ஆரம்பித்து நீங்கள் உங்கள் இத்தனை வருஷமாக நீங்கள் வாழ்றீங்க அப்படின்னு விவரங்களையும் பட்டியலையும் தயாரித்து இதெல்லாம் முன்கூட்டியே வச்சிடணும். முன்கூட்டியே வைத்து விட்டால் ஒவ்வொரு தேர்தல் நெருங்குகிற நேரமும் ஒவ்வொரு தேர்தல் அறிவிக்கின்ற நேரமும் ஒன் டைம் செட்டில்மெண்ட் என்ற பேரிலே ஆக்கிரமிப்பை வரன்முறைப்படுத்தி பட்டா கொடுக்கின்ற அரசாணை போடப்படுகிறது. ஒரே ஒரு மாதம் தான் இருக்கும். பேப்பரில் செய்தி வரும், ஒரே ஒரு மாதம் இருக்கும். அந்த ஒரு மாதத்தில் இந்த சாமானியன் எந்த தகவலையும் திரட்டி வச்சிருக்க மாட்டான், பையில ரெடி பண்ண மாட்டான். அல்ல ஆனால் மீதி டைம் எல்லாம் போய் போராடுவான், கலெக்டரை போய் நிற்பான், வசூல் பண்ணுவாங்க, போய் வேலை பார்ப்பாங்க, நிற்பாங்க. உருப்படியாக என்ன செய்யணுமோ அதை செஞ்சு வைக்க மாட்டாங்க. ஃபைலை ரெடி பண்ணணும் தலைவா முதல்ல வந்து. ஏன்னா அரசோட மொழி மனுமொழி, மனு ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா, ஆக இப்போவே நீங்கள் பண்ணீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க ஆட்சேபனை அற்ற புறம்போக்குகளில் இருக்கின்ற நபர்கள் தாராளமாக 5000 பேர் வரை வர இன்னும் ரெடி 2026க்குள்ள பட்டா பெறுவதற்கு நான் திட்டமிட்டிருக்கேன். தொடர்பு கொள்கிறேன். உங்கள் பகுதிகளில் ஆக்கிரமிப்பில் இருந்தீங்கன்னா நீங்கள் உங்கள் ஃபைல் ரெடி பண்ணுங்கன்ட்டு. ஆக 30 பேர், 50 பேர், 30 பேர், 30 பேருக்கு மேலே ஆக்கிரமிப்பில் எத்தனை பேர் இருக்குன்னா 30 பேர் இருந்தால் நீங்கள் அனுபவம் செய்வதற்கான ஆவணங்களை எல்லாம் நாம் தயாரித்து வைத்து விட்டால் நிச்சயமாக ஆக்கிரமிப்புகளிலிருந்து மூலமாக அரசு உங்களுக்கு பட்டா கிடைக்க வைக்க முடியும். அல்லது இது போன்ற வேலைகளை நீங்கள் செய்தால் நீங்கள் வலிமையாக புதிய சட்டங்களை போட்டு பட்டா கிடைப்பதற்கு வாய்ப்பு கிடைக்கிறது செய்ய முடியும் என்பதை சொல்கின்றேன். நீர்நிலை ஆக்கிரமிப்புகள் இது போன்ற ஆக்கிரமிப்புகளில் நீங்கள் இருந்திருந்தால் நிச்சயமாக முடிந்தவரை வெளிவருவதற்கு பாருங்கள், வேறு இடங்களுக்கு நகர்வதற்கு பாருங்கள், அனுபவிக்கும் வரை அனுபவியுங்கள். அவற்றை நீங்கள் வந்து ஒரு லீஸ் லேண்டாக தான் வைத்துக்கொள்ள வேண்டுமே தவிர அதை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து அதனை ஆக்கிரமித்து சமூகத்துக்கு ஒரு நாட்டுக்கு வந்து எதிரான ஒரு குடிமக்களாக இருக்க வேண்டாம் என்பதை புரிந்து கொண்டு உங்களுடைய தகுதிக்கேற்ப ஒரு சாதாரண கடைநிலை மக்களாக ஒரு இருளர் வீட்டு பையனாக இருக்கட்டும், புறம்போக்கில் இருக்க ஆற்று புறம்போக்கில் தான் இருக்கிறேன் அப்படின்றால் அங்கு பக்கத்தில் ஏதாவது ஆட்சேபனை இல்லாத புறம்போக்காக இருந்தால் உங்களுடைய செட்டில்மெண்ட்டுகளை நீங்கள் தாராளமாக தைரியமாக மாற்றுங்கள். உங்களுடைய செட்டில்மெண்ட்டுகள் அங்கே பக்கத்தில் புறம்போக்காக இருக்கும், அது வேறு யாருக்காவது ஆக்கிரமிப்பில் இருந்துச்சுன்னா நீங்கள் குடியிருப்பு சங்கமாக தாராளமாக போட்டு கலெக்டரை மீட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எடுத்து கொடுக்க வேண்டியது அவர்களுடைய கடமை என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு, அதுபோல் தமிழ்நாடு முழுக்க இருக்கின்ற கடைகோடி விளிம்பில் இருக்கிறவங்க கூட தாராளமாக இந்த அரசை அணுக முடியும். உண்மையாகவே அரசின் சட்டங்கள் அப்படிதான் இருக்கின்றது. ஆனால் நிர்வாகத்தில் தான் பிழைகள் இருக்கிறது. நிர்வாகத்தில் பிழை அரசு அதிகாரிகளை மட்டும் சொல்லி தவறல்ல, மக்களுடைய விழிப்புணர்வு மிக குறைவாக இருக்கிறது என்பதை நான் சொல்லி, நிச்சயமாக நிலத்தை பற்றிய அறிவு உங்களுக்கு இருந்தால், அவற்றில் தொடர் பயணங்கள் உங்களுக்கு இருந்தால், உங்கள் பகுதியிலே நீங்கள் 4 பேருக்கு நிலம் சார்ந்து அவர்களுக்கு ஒரு பயனை உருவாக்க வேண்டும் என்று நினைத்தால், இது போன்ற தகவல்களை எல்லாம் உங்களுடைய வாய் பேசட்டும், உங்கள் பேனா எழுதட்டும். நீங்கள் வழக்கறிஞராக இருந்தால் வழக்கிற்காக சம்பாதிப்பதற்காக 10 பேருக்கு எழுதுங்க. ஒருத்தருக்கு 100ல் ஒருத்தருக்கு நீங்கள் இது போன்ற நபர்களுக்கு இந்த ரெவன்யூ ஸ்டாண்டிங் ஆர்டர்கள் மற்றும் மற்ற நில நிர்வாக சம்பந்தப்பட்ட ஆவணங்களை எல்லாம் பார்த்து அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள். பக்கபலமாக குளோபல் லா ஃபவுண்டேஷன் என்ற அருமையான மேடையும் நானும் இருக்கின்றேன் என்று தெரிவித்துக் கொண்டு இந்த வகுப்பினை முடித்துக் கொள்கின்றேன். நிலத்தின் பயன்கள் அனைத்து தரப்பு மக்களுக்கும் போய் சேர வேண்டும் என்ற லட்சிய பயணத்தில்.